இது KK நகர் கன்னிகாபுரம் ராஜமன்னார் சிலையில இது 17வது வருஷம் விநாயகர் சக்தியை கொண்டாடுறோம். போன வருஷம் சிவன் பார்க்ல சிவன் இருக்கிற மாதிரி வச்சோம். இந்த வருஷம் அயோத்தி ராமர் சிலையை ஓப்பன் பண்ணாங்களே, அந்த மாடல் வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு இந்த வருஷம் இந்த சிலையை வச்சோம். இது ஹைதராபாத்ல இருந்து கொண்டு வந்த இந்த விநாயகர் சிலையை 17வது வருஷம். இது வந்து ஒரு ஒரு வருஷமும் சிறப்பாக எங்க KK நகர்ல எங்களை இடத்துல மிக சிறப்பா இருக்கும். நல்ல உற்சாகம் இருக்கும், நல்லா வித்தியாசமா இருக்குது. ராமர் மாதிரி வடிவத்துல வந்து இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப இந்த இடத்த வந்து நல்லா வணங்கிட்டு போறாங்க. எங்களுக்கு எந்த வருடம் வந்தாலும் இந்த இடத்துல பாதுகாப்பு எங்களுக்கு நல்லா இருக்கும். எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு பொறுத்து எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. புரியல. ரூல்ஸ் எங்களுக்கு அதான் எப்பயும் கொடுக்குற ரூல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதை தவிர எதுவும் தப்பான ரூல்ஸ்லாம் கொடுக்கல. எப்பயும் கொடுக்குற ரூல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. 9 நாள் சொல்லியிருக்காங்க. ஆமா, 9 நாள் அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சா திருப்பி அந்த நாள் கணக்குல வைக்க முடியாதுல்ல. ஹைதராபாத்ல இருந்து எடுத்துட்டு வந்தோம். இது ராஜமன்னார் சிலை, KK நகர், கன்னிகாபுரம்.
நான் இந்த இடத்துல வந்து 17-18 வருஷமா மெக்கானிக் செட் வச்சிருக்கேன். அதே மாதிரி இங்கே 17-18 வருஷமா பிள்ளையார் இங்கே வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க கண்டினியூவா. இந்த ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வித்தியாசமான முறையில் இங்கே பிள்ளையார் வைப்பாங்க. அதே மாதிரி இது வந்து அயோத்தி ராமர் சில மாதிரியே இருக்க சில வேணுங்கிறக்காண்டி இது போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் மக்கள்லாம் நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க. நிறைய பிள்ளையார்கள்லாம் இங்கே கொண்டாந்து வைக்கிறாங்க. கரைக்கிறது கொண்டு போய் கடல்ல கரைக்கிறதுக்காண்டி நிறைய பிள்ளையார்கள்லாம் இங்கே கொண்டாந்து வைக்கிறாங்க.